வணக்கம் மக்களே. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் கூலிப்படைகளுடன் நீதிபதி அல்லி அவர்களது வீட்டிற்கு சென்று தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களது அமைச்சர் பதவியை பறிக்க சொல்வது நீ யார் என்று ரவுடித்தனம் செய்ததாக தற்பொழுது நீதிபதி அல்லி அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்துள்ளனர். வீட்டின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும் இழப்பாகவும் பதினைந்து மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் பல நிபந்தனைகளுடன் ஜாமீனில் வெளிவந்தார். வெளிவந்த உடனே மீண்டும் அவர் பணியாற்றிய இலாக்காவே மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க வைத்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டத்திற்கு எதிராக செந்தில் பாலாஜி செயல்பட்டதாக புகார் ஒன்றை நீதிமன்றத்தில் கொடுத்த பொழுது நீதிமன்றம் இது தவறில்லை, இது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான் செய்ய வேண்டுமே தவிர நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நல்லவராக இருந்தால் மக்களின் நலம் கருதி அவரது அமைச்சர் பதவியை பறிக்கலாம் என்றுதான் நீதிபதி அல்லி அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனால் எங்களது அமைச்சரை எப்படி நீங்கள் பதவியை பறிக்க மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்கலாம் என்று கூறி கூலிப்படைகள் நீதிபதி அல்லி அவர்களது வீட்டின் கண்ணாடிகளை தாக்கிய சம்பவம் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அயோக்கியர்கள்தான் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபணம் செய்துவிட்டதாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கான நிச்சயமாக வழக்கு பதிவு செய்த நீதிபதி அல்லி அவர்கள் அதற்கான தண்டனைகளை நிச்சயமாக கூலிப்படையின் தலைவரை சிறையில் அடைத்து கடுங்காவல் தண்டனை என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக குறிப்பிடுங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் செந்தில் பாலாஜி மட்டும் குற்றவாளி கிடையாது. அவரை தொடர்ந்து பல்வேறு அமைச்சர்களும் கிட்டத்தட்ட நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்களது வழக்கின் முடிவில் குற்றவாளி என்று கூறினால் அதே நீதிபதி என்ன தண்டனை கொடுக்கலாம்? கிட்டத்தட்ட அமைச்சர்களாகவும் முதல்வராகவும் திமுகவின் ஆட்சி இருப்பதன் காரணமாகத்தான் கூலிப்படைகளை ஏவி இவ்வாறு செய்து வருவதால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்பதையும் கூறுங்கள்.